என்னது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதமா? போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராதம் பத்து மடங்கா உயர்த்தப்பட்டிருக்கு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா முதல் முறை பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தணும். இல்லனா ஆறு மாசம் சிறை தண்டனை அனுபவிக்கணுமா? இதே தப்ப மறுபடியும் மறுபடியும் பண்ணா பதினஞ்சாயிரம் ரூபாய் அபராதம், ரெண்டு வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்கணும். ஹெல்மெட் போடலனா நூறு ரூபாய் கட்ட வேண்டியதா இருந்த அபராதம் இனிமே ஆயிரம் ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. வண்டி ஓட்டும் போது போன் பேசினா நீங்க கட்ட வேண்டிய அபராதம் ஐநூறு ரூபாயில இருந்து அஞ்சாயிரம் ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. ட்ரிபிள்ஸ் போனா ஆயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும். இதுவே மத்தவங்கள பயமுறுத்துற மாதிரி வேகமா வண்டி ஓட்டுனா இல்ல ரேஸ் போனா அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணுமாம். ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு வழி விடலனா பத்தாயிரம் ரூபாய் அபராதமும், சிக்னல்ல நிக்காம போனா அஞ்சாயிரம் ரூபாய் அபராதமும், வாகனங்கள்ல ஓவர்லோடு ஏத்துனா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாயா இருந்த அபராதம் இப்ப பத்து மடங்கா உயர்த்தப்பட்டு இருபதாயிரம் ரூபாயா ஆக்கப்பட்டிருக்கு.
நீ பண்ண சேதாரத்துக்கெல்லாம் பதினஞ்சாயிரம் அபராதம் கட்டிட்டு போ.
பதினஞ்சாயிரமா? அட ஏங்க நீங்க வேற.